மேடையில் அமர்ந்திருக்கும் தோழர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் தோழர்களுக்கும் எனது வணக்கங்கள். முதல்ல நிவேதிதாவுக்கு வந்து வாழ்த்தணும். அவங்க வந்து இந்த பொருணை அருங்காட்சியகத்தில் கியூரேஷன் ஒர்க்கை முடிச்சுட்டு அது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறப்பதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு அப்படி தான் வந்து நான் அந்த நூலை படித்து முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு நான் வந்து படித்து முடித்தோன்னே என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுவில் ஒரு எப்பயுமே காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். புத்தகம் படிக்கிறதுல நேரம் வந்து ரொம்ப குறைந்து கொண்டே இருக்கிறது. என் அறைக்கு வருபவர்களுக்கு தெரியும், மேஜை நிறைய புத்தகங்கள் இருக்குது, படிக்க வேண்டிய புத்தகங்கள். அதில் எதை எடுத்து எப்போ படிக்கிறோன்னே தெரியாது. நிவேதிதா வந்து நூலை வெளியிடும் பொழுது நீங்கள் வந்து படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சாஃப்ட் காப்பி அனுப்பிச்ச போது என்னால் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. எனக்கு அந்த விழாவுக்கு என்னால் போக முடியல. அந்த விழாவுக்கு போகாதனால அதை ப சரி அப்புறம் படிச்சுக்கோன்னு வச்சுருந்தேன். அப்புறம் எனக்கு ஹார்ட் காப்பி அனுப்பிச்ச உடனே நான் என்ன பண்ணேன், ஹார்ட் காப்பி வந்ததுக்கப்புறம் எப்படி படிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா புத்தகத்தையும் தள்ளி வைத்து விட்டு நடுவில் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இருந்த அப்பாயின்மெண்ட்லாம் கேன்சல் ஆச்சு. ரெண்டு மூணு அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆனதுனால காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச் டைம் இருந்தது. டைம் இருந்தோன்னா என்ன, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை எடுக்க கையில் எடுத்தேன். எடுத்து லேசாக அப்படி ஆரம்பித்த உடனே அது வந்து என்னால் வைக்கவே முடியல கீழே. உண்மையாக வந்து நான் வந்து இந்த மாதிரி முன்னாடிலாம் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணும்பொழுதும் விமானத்தில் பயணிக்கும் போது என்ன செய்வேன்னா, ஏர்போர்ட்டில் போய் ஒரு புக்கு வாங்கிக்குவேன் கையில். அப்போதைக்கு ரேசி அதாவது படிக்கணும். ஏன்னா இல்லாட்டி நேரம் போ ரொம்ப போர் அடிக்கும் ஏர்போர்ட்லலாம். எப்போ பார்த்தாலும் டிலே ஆகும், இல்லாட்டி எதிர்பாராமல் உட்கார வச்சுருவானுங்க, கேன்சல் ஆகும். அப்போல்லாம் என்னென்னா கையில் ஒரு புக்கு இருந்ததுன்னா அவ்வளோ இரிட்டேட் ஆக மாட்டோம். ரெண்டாவது, இப்போ வயசானதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பிளேன்லாம் ஏறி உட்காந்தா தூங்க முடியல. அப்போதெல்லாம் எனக்கு தூக்கமே வராது. பிளேன்லேயும் தூங்க முடியாது, ட்ரெயினில் தூங்க முடியாது, பஸ்ஸில் தூங்க முடியாது, எதுலேயுமே தூங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ துணை வந்து புத்தகங்கள் தான். இப்போ தான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் கப்போர்டு எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பல்ப்பு புக்கு இருந்தது. எல்லாத்தையும் தூக்கி கெடாசிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குப்பையெல்லாம் இனிமேல் எங்கே திருப்பி படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு பழக்கம், அந்த ரேசியாக படித்து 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 பழகிட்டு இப்போ சமீபமாக வந்து அது மாதிரி படிக்கிறத நிறுத்தி இருந்ததுனால நான் வந்து இதை எடுத்து படிக்க ஆரம்பித்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன ஆச்சரியமாக இருந்தது, நிஜமாவே வந்து இது நாவல் மாதிரி இருக்கே, இது அந்த வேகத்தில் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு படித்து முடிச்சுட்டு நான் வீட்டில் போய் நான் முடிச்சுக்கும்போது முக்கால்வாசி முடிச்சிட்டேன் ஆஃபீஸில். அப்புறம் யாரோ கடைசியில் எங்கேயோ வேறு எங்கேயோ வெளியில் போனது முடிச்சுட்டு மீதி ஏதோ ஒரு ஐம்பது அறுபது பக்கம் இருந்தது. அதை வீட்டில் போய் ஏழு மணிக்கு அப்புறம் வீட்டிலேருந்து உட்காந்து படிக்கும்போது படித்து முடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நிவேதிதாவுக்கு ஃபோன் பண்ணேன். நிவேதிதாவுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமான ஒரு ஹானஸ்டி இருக்கணும் இது மாதிரி எழுதணுன்னாக்கா. அந்த ஹானஸ்டிக்கு தான் வந்து எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இப்படி தானே எழுதிங்களே, என்னால் இது மாதிரி எழுத முடியுமான்னு எனக்கு தெரியல, எனக்கு தைரியம் இருக்காது, உங்களுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குது, இதை வந்து எதிர்கொண்டு இதை எழுதுறது அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னபோது அவங்க ஏற்கனவே பயங்கர ப்ரெஷரில் இருந்தாங்க அங்கே. அது எனக்கு தெரியாது. இது யார் சொன்னா எனக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கூட கூட இருந்த கமிஷனர் அவங்க என்னை பார்க்கும்போது என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க சொன்னீங்க அவர் நிவிகிட்ட, நிவி ராத்திரிலாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தது அப்படின்ட்டு. ஃபோனில் பேசும்போது தெரிஞ்சது இவங்க அழுகுறாங்கன்ட்டு. என்ன நான் சொன்னேன், நான் ஒன்றும் சொல்ல, நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து என்ன இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இருந்த ப்ரெஷரில் நான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த இதை வந்து ஒரு தடவை குயிக்காக படித்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணேன், காலையில் சரி திருப்பி ஒரு தடவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப படிக்கும்போது இது ஒரு தன் வரலாறுன்னு சொல்கிறதா, அதில் தன் வரலாறுங்கிறது ஒரு எக்ஸ்கியூஸ் மாதிரி தெரியுது எனக்கு. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை இல்லை சீரியஸாக சொல்கிறேன். என்னென்னா அந்த ஒரு அவதானிப்பு இருக்குல்ல, ஒரு கூர்மையான அவதானிப்பு, அதை பற்றி தன்னுடைய வாழ்க்கையை பற்றியே நிறைய பேரால் இது மாதிரிலாம் சொல்ல முடியாது. என்னென்னா அதை வந்து ஒரு பார்வையோடு சொல்கிறது, அதுவும் அந்த பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதில் வந்து அது மட்டுமல்லாது அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய நடை, அது ரொம்ப துள்ளலான நடை மட்டும் இல்லை, ரொம்ப எங்கெல்லாம் வந்து தன்னைத்தானே கேலி செய்து கொள்வதோ, அல்லது தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வதோ, அல்லது மற்றவனை வந்து இன்னும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறதோ, ஃபேமிலியை பற்றி, அதாவது வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மொத்த இன்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இது வந்து வெறும் ஆண் பெண்ணுக்கு மட்டும் உண்டான சங்கதி கிடையாது. ஒரு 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 மானுடமாக, ஒரு மானுட பிறவியாக, ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சூழல்லையும் தான் பள்ளிகள் இயங்குகிறன, கல்லூரி இயங்குகிறது, அலுவலகம் இயங்குகிறது, பொதுவெளி இயங்குகிறது. அதுக்குள்ளே ஒருத்தர் நடமாடி வர்றது இருக்குல்ல, அது வந்து என்னெல்லாம் பண்ணுது ஒரு ஆளை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அப்படியே ஒரு வர அதனுடைய கோர்வை தான், அதனுடைய எல்லாத்தையும் ஒருங்கா இணைஞ்சு பார்க்கும்போது தான் ஒரு தன் வரலாறாக அது மலர்ந்திருக்கிறது அப்படிதான் நான் நினைக்கிறேன் அதை. அப்போது இதில் வந்து என்னென்னலாம் நம்ம இதில் பார்க்குறோம் அப்படின்ட்டு, இது வந்து ஒரு அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக, பொதுவெளியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக, கூட இப்போ வேலை செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய விஷயமாக, கல் தங்கியிருக்கிற ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய சக யார் இவங்க இருக்காங்கல்ல தங்கியிருக்கிறவங்க, அவங்க என்ன வேணா வேலை செய்கிறார்கள், அந்த ஹாஸ்டலுக்கு இன்சார்ஜாக ரெண்டு பேரை போட்டால் அவங்க என்ன செய்கிறார்கள். அதற்கு பிறகு அதே சமயத்தில் ஒரு பக்கம் நெகட்டிவாக இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்கும்போது இன்னும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் அதுவும் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது எல்லாமே. இப்போ வந்து அவர்களுக்கு வந்து ஒரு இடைஞ்சல் வரும்பொழுதெல்லாம் இந்த இதை தாண்டிய ஒரு நட்பு அப்படிங்கிறது, அந்த நட்பு வந்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் கை கொடுக்கிறது வேறு காலகட்டங்களில், அல்லது வந்து அறிவுரை சொல்கிறது, அந்த மாதிரி வருது. அப்போது எனக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நிவேதிதா மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான வாய்ப்பு அது அமைந்திருக்கிற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போயிருப்பார்கள் தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு சென்ற ஆண்டு ஒரு சென்ற ஆண்டு அதுக்கு மொதல் ஆண்டு ஒரு புக்கு படித்தேன். எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா மெரிட்டை பற்றி. அந்த புக்குக்கு பேர் வந்து டிரனி ஆஃப் மெரிட். அந்த புக்கினுடைய ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐவி லீக் பல்கலைக்கழகங்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அல்லது ஆக்ஸ்போர்ட்லையும் கேம்பிரிட்ஜ்லையும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாக்கா, நாங்கள்லாம் வந்து மெரிட்டில் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் வந்து பொழந்து பொழந்து கட்டுவான். அந்த ஆள் என்ன சொல்லுவான், சாண்டர்ஸ் என்ன சொல்லுவான்னா, போய் ஆக்ஸ்போர்ட்லேயே பேசியிருக்கான். எப்படின்னா, நீங்களாம் உங்கள் கை தூக்குங்க, உங்கள் அப்பாலாம் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லுங்கன்ட்டு. நீங்கள் வந்து மெரிட்டை குவாலிஃபை ஆகிறதுக்கு எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணுமாங்கிறது அவனுடைய அடிப்படை கேள்வி. பதினாறு வயசில் ஒரு பொண்ணை இந்த வேலை கிடைச்சிடும், உனக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும், நீ போன்னு சொல்லியிருந்தா அது என்ன? அப்போது யாரால் அதை ச சஸ்டெயின் பண்ண முடியும்? அடுத்து வந்து இன்னும் எட்டு வருஷம் படி, இன்னும் பத்து வருஷம் படி அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுக்கு உண்டான வெறும் சோஷியல் கேபிட்டல் மட்டும் இல்லை, ஃபினான்ஸ் கேபிட்டல் வேணும், ஒரு நம்பிக்கை வேணும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரிசோர்ஸ் பேஸ் வேணும். அதெல்லாம் இருக்கிறவங்களால தான் என்ன செய்ய முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி இந்த லாங் டேர்ம் கேம்னு சொல்கிறோம்ல, அது விளையாட முடிகிறது அப்படிங்கிறது. அப்போ அவர்கள் போகக்கூடிய தூரம் அப்படிங்கிறது வேற. அப்போ இதில் மிளிரக்கூடிய அந்த திறமைகள்லாம் இருக்குல்ல, இதில் வெளிவரக்கூடிய திறமைகள்லாம் அது எல்லாத்தையும் வச்சு இந்த சிஸ்டமும் சரி ஃபேமிலியும் சரி வச்சு சக்க சக்கையாக அடிக்கிறது. அதை தாண்டி எந்திரிச்சு நின்று வர்றது இருக்குல்ல, அது இவ்வளோ தூரத்துக்கு தான் வர முடியுது. வருத்தமாலாம் இல்லை எனக்கு. என்ன இதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் எப்படி வீணாக போகுது? இது தனிப்பட்ட வீணா வீணாக போகிறது மட்டும் இல்லை, இது வந்து மொத்த சொசைட்டிக்குமே உண்டான லாஸ். இது இப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பேரும் வந்து என்ன, நான் அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னபோது இல்லை எல்லாரும் எல்லா வேலையும் செய்யலாங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் போது எவ்வளவு பூக்கள் மலர்கின்றன இல்லையா? அப்போது வீடே ஒரு பெரிய தடை, அதுக்கு அடுத்தது வெளி உலகம் அதை விட பெரிய தடை, மதம் ஒரு தடை, அதற்கு பிறகு கடவுள் ஒரு தடை, கல்யாணம் ஒரு தடை, பிள்ளை ஒரு தடை, அப்படின்னு தடை தடை தடையாக வந்தாக்க எல்லா தடையும் தாண்டி வர்றது இருக்குல்ல, அதுக்கு வந்து அதுவும் ஒரு ஆண் வர்றது ஆண் வர்றது கஷ்டம். நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க ஆண்னா இருந்தால் ஈஸியாக வந்துடலான்னு. பெண் பெண்ணியவாதிகளுக்கெல்லாம் சொல்லுவேன், ஆண்கள் வர்றது அதை விட அதையும் அதுலேயும் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கின்றன. இப்போ ஜ நிவேதிதா வந்து பதினாறு வயசில் வேலைக்கு போனபோது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது. நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்ததுனால அவர் வந்து அடிக்கடி இடமாறுதல் பெற்று அவர் பல ஊர்களில் போய் பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ கரெக்டாக நான் வந்து கல்லூரியில் போய் சேர வேண்டிய காலத்தில் வந்து மதுரையில் போய் கல்லூரியில் சேர்றேன். நான் இருந்த இடம் எங்கே தெரியுமா? டிவிஎஸ் காலனி, பழங்காலத்தில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் காலனி. அங்கே சுற்றி எல்லாம் என்ன இருக்காங்கன்னாக்கா பிராமின்ஸ், ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பிராமின்ஸ் எல்லாரும். அவங்களுடைய ஆஸ்பிரேஷன் என்னவா இருந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போல்லாம் அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஒரு பிரச்சனை நடக்கும். இப்பயும் நடக்குதா என்னன்னு தெரியல எனக்கு. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் போய் ஒரு கிளர்க் ஆயிடணும், அதுதான் வந்து ஒரு பெரிய ஆஸ்பிரேஷன், ஆம்பிஷன். அப்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஸ்கூல் விட்டு வந்த உடனே பொம்பளை பிள்ளைங்கள்லாம் போய் மியூசிக் கற்றுக்கணும், ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் ஹிந்தி கிளாஸ் போகணும். இது ரெகுலராக நடக்கும். எங்கள் அம்மா என்னை போட்டு என்ன பாடுபடுத்திருக்காங்க தெரியுமா, ஹிந்தி கிளாஸ் போ, ஹிந்தி கிளாஸ் போன்ட்டு எனக்கு தெரியாமல் கொண்டு போய் கிளாஸில் சேர்த்து விட்டு, என்ன நீ டெய்லி போகணுன்னா வீட்டுக்கு போகணுன்னு கேட்பாங்க, ஹிந்தி கிளாஸ் போனியா அப்படின்ட்டு. நான் போனேன் போனேன்னு சும்மா சொல்கிறது. எங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னேன், அவங்களுக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும், என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னேன், அது என்னமா வாயிலே வர மாட்டேங்குது, ஒன்று வர மாட்டேங்குது, அதை சொல்லி டபாய்க்கிறது. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தைரியம் வரும்ல, ஒரு ஒரு மாதம் போய் சொல்லலாம், அப்புறம் டெய்லியாக போய் சொல்ல முடியும். அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அதெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லுது. அந்த அவங்க கொடுத்த ப்ரெஷரில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையிலேயே நான் வந்து எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமும் எழுதுனதில்லை.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பிஏ படிக்கும்போது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அடுத்தது போய் எம்எஸ்சியில் போய் மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் ஜாயின் பண்ணி படிக்கும்போது கிளாஸில் இருந்த பதினேழு பேரில் பதிமூணு பேர் பேங்க் எக்ஸாம். எல்லோரும் பேங்க்கில் பாஸ் பண்ணி எல்லோரும் ஆஃபீஸர் ஆகி எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டான். இப்போ எல்லாம் நொந்து போய் உட்காந்துருக்கான், அது வேறு விஷயம். இப்போ என்ன பார்த்துட்டு கேட்குறாங்க, உனக்கு மட்டும் என்ன தைரியம் இருந்தது, ஒரு தெனாவட்டு இருந்தது, நான் பரீட்சையே எழுத மாட்டேன்னு எப்படி அது அப்படின்ட்டு. அப்போது நிவேதாவுக்கு இவ்வளோ தைரியம் இருந்த பொண்ணுக்கு ஏன் அந்த தைரியம் வரலன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படிப்பேன், நான் ஃபர்தராக மேலே படிப்பேன், நான் போய் பிஹெச்டி பண்ணுவேன் அப்படின்னும், வேறு ஏதோ ஒன்று படிப்போம்னு உயர்கல்விக்கு போவோம், பெரிய இடங்களுக்கு போவோம் அப்படின்னும், இந்த திறமைக்கும் இந்த உழைப்புக்கும் அந்த மெமரிக்கும் அது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்ட்டு இல்லையா? இல்லை இல்லை என்ன என்ன சிரிக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அது வந்து சொல்கிறது அவங்க நேரேட் பண்ணிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசிங்கான ஒரு ஸ்கில் அதெல்லாம். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு இந்த புக்கு வந்து இது தன் வரலாறுன்னு எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு செக்ஷனுடைய கடைசி செக்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது மேத்ஸ்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது, நான் மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் தான் படிச்சிருந்தா கூட இதில் நிவேதிதா சொல்கிறதெல்லாம் எனக்கு ப ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு திறமை இருக்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு ரயில்வேல போய் நாற்பத்தொம்பதாயிரூவாய்க்கு டிக்கெட் விற்க முடியாது ஒரு நாளைக்கு அப்படிங்கிறதுலாம் இருக்குல்ல. ஐயோ, நான் வந்து என்ன நினச்சி நான் ரொம்ப எனக்கு ரொம்ப ஒவ்வொரு நாளைக்கு யோசிச்சு பார்ப்பேன். வெளியில் எங்கேயா ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வெளியில் வரும்போது இந்த கவுண்டரில் ஒரு உட்காந்துட்டு உட்காந்து போலாம் காசு வாங்கி போடுவோம்ல, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு முடிஞ்சிருந்தா என்னடா ஆகும்ன்ட்டு யோசிச்சு பாருங்க. காலையிலேருந்து உட்காந்து காசாக வாங்கி வாங்கி டப்பாவில் போட்டுகிட்டே இருக்கிறது. இப்போ நிவிலாம் அந்த வேலை தான் பார்த்துருக்கீங்க. ஏன்னா காசு கவுண்டரில் கை மட்டும் வரும், வாங்கி வாங்கி போட்டுட்டு டிக்கெட் அடிச்சு அடிச்சு கொடுக்குறது. அதில் ஏதோ கொலகார பயிலு அதில் ஒரு பண்டில் டிக்கெட் எங்கேயோ தூக்கி ஒளிய வச்சு அதுக்கு கலெக்டிவாக பெனால்ட்டியை கட்டி, அதை விட சூப்பர் என்னன்னா அந்த குரங்கு தூக்கிட்டு போய் குரங்குகிட்டேன்னு வாங்கின பண்டல் இருக்குல்ல, எப்போ அதுக்கு பெரிய திறமை வேணாம் ஆக்சுவலாக இல்லையா? குரங்கு லாஜிக் தெரிஞ்சு குறைஞ்சிக்கிட்டு என்ன மொழியில் பேசணுமோ பேசி அதை கைப்பற்றினது இருக்க, இல்லாட்டி இன்னொரு பெனால்ட்டி கட்டிருப்பாப்புல. ஒரு அன்னைக்கே இல்லாட்டி ஒரு ரிசைன் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியாது. ஆனால் விட மாட்டாங்க, எல்லாம் கட்டினா தானே விடுவாங்க. அதுதான். அப்போது அந்த மாதிரி வந்து ஒரு இது. அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த நடை, அதாவது சொல்ல வர்ற விஷயம் இருக்குல்ல, சொல்ல வர்றது எப்பயுமே எழுத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கருத்து ஒரு புறம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு உண்டான ரிசர்ச்சு அது இதெல்லாம், அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது, எழுத்து முறை இருக்குல்ல, நடை இருக்குல்ல, அது அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா போகிற போக்கில் அப்படி ஒரு ஒரு வார்த்தையில் மாற்றிட்டு போகிறது. ஹாஸ்டலை பற்றி எழுதும்போது அதில் வந்து அந்த நன்ஸுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை சொல்லும்போது என்ன, இவர்களுக்கெல்லாம் எது ஒதுக்கப்பட்டது அவர்களுக்கெல்லாம் எது ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது சிக்கனை எல்லாம் அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். என்ன அப்புறம் என்னது மானிட்டரிங்லாம் எங்களுக்கா, அது என்னது அந்த மாதிரி அப்படி போகிற போக்கில் அது ஒன்று சொல்லிட்டு போகிறது. இது வந்து நக்கலுக்கு மட்டும் இல்லை, அதாவது பொறுப்புகள் வந்து வரும்பொழுது அதை என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லும்பொழுதும் அதே மாதிரி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போகிறது. இப்போ வந்து எத்தனை இருக்கல பதினாலு விதமான மெமோ பதினெட்டு விதமான மெமோ சொல்கிறாங்க ரயில்வேல. அதில் வந்து கிட்டத்தட்ட எல்லா மெமோ வாங்கியிருக்காங்களாம். வாங்கி அது மாதிரி இது இருக்குல்ல, இன்க்ரிமெண்ட்டை க கட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்து அதெல்லாம் நடந்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு புறம் வந்து இந்த யாரையும் காக்கா பிடிக்காமல் இருக்கிறதுங்கிறது ஒரு புறம், அது ஒரு புறம் இருக்க, இந்த பிள்ளைங்க குடும்பம் இதை கவனிக்கணும், அவர்களுக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டானதை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பயணம் இருக்குல்ல, அந்த பயணத்தில் வரக்கூடிய இடர்பாடுகள், அதனால் வாங்கக்கூடிய மெமோக்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்க சொல்கிறாங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலம். எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக ரீப்ரொடியூஸ் பண்ண வராது எப்பயுமே. நான் அவங்க அவ்வளோ செழுமையாக எழுதியிருக்காங்க, எனக்கு அது மாதிரி சொல்ல தெரியல. ஆனால் இதில் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், நான் வேணா படிச்சிடுறேன். இல்லை இல்லை அது கரெக்டாக மார்க் அது அப்படியே சொன்னால் தானே, கரெக்டாக சொன்னால் தானே தெரியும். ஆ நூற்றி முப்பத்தெட்டு தானே? ஆ அவங்க எனக்கு மேலே இருக்காங்க. ஆ உங்கள் பாயிண்ட் நான் எடுத்துட்டேனா? உங்களுக்கு நிறையா இருக்கும் என்ன? சரி, இவற்றில் பணி நீக்கம் ஏன் செய்யக்கூடாது என்கிற குற்றப்பத்திரிகை மட்டும் ஒரு முறை. பணியிடத்தை விட்டுவிட்டு டிஃபன் சாப்பிட போனது, கவுண்டரில் சில்லை தராமல் சண்டை போட்டது என சின்ன சின்ன ஒழுங்கினால் ஒழுங்கினால் கோட்டுக்குள்ள முதல் மாதக்கணக்கில் ஆப்சென்ட், அதாவது சொல்லாமல் ஓடி போயிடுறது எங்க தூ ஐயாவை பார்க்கறதுக்கு சவுதிக்கு மாதக்கணக்கில் ஆப்சென்ட் வரையிலான ஒழுங்கினங்கள் வரை தண்டனைகளை வாங்கியிருக்கிறாள். பெரும்பாலும் ஊதிய உயர்வைத்தான் அதிகம் இழந்திருக்கிறாள். அடுத்த லைன் தான் நான் சொல்ல வந்த லைன். ஆனால் பிள்ளை வளர்க்க உயிர் வாழ ஒழுங்குங்கிறது கோட்டுக்குள்ள தேவையற்றதாக போனது. அப்படி இந்த மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னாக்கா, அந்த நகையெல்லாம் செய்யும்போது சொல்லுவாங்கல்ல நகாசு வேலை பண்ணுறதுன்ட்டு, அந்த மாதிரி அந்த நகாசோட எழுதுறது இருக்குல்ல, அது வந்து நிவேதா கை வந்திருக்கிறது. நீங்கள் ஏன்னா நான் தைரியமாக ஏன் நிவேதா பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன்னாக்கா, தமிழ் எழுத்து உலகம் இதில் வந்து இது வரைக்கும் எடிட்டர் கிடையாது. அதனால் அவங்க வேலையாக தான் இருக்கும் மொத்தமாகவே. என்ன யாரையாவது கொடுத்து எடிட்லாம் பண்ணி வந்ததெல்லாம் இல்லை. இப்போ இபிடபிள்யூ ஒரு ஆர்டிகல் வருதுன்னு வச்சுங்களேன், அங்கே எவனோ ஒருத்தன் எடிட் பண்ணியிருப்பான் அது திருப்பி. அதனால் நம்ம தைரியமாக என்ன சொல்ல முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நான் எழுதுனது தானே சொல்ல முடியாது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் தமிழில் இந்த மாதிரி எழுது அப்படிங்கும்போது நிச்சயமாக அது வந்து அவங்களுடையது தான். அப்போ அந்த ஹாஸ்டல் விஷயம் சொன்னால அது என்ன தெரியுமா, சிஸ்டர்கள் ஒழுக்க விதிகளை விடுதி பெண்களுக்கும் சிக்கன் துண்டுகளை தங்களுக்கும் பிரித்து கொண்டார்கள். இதை விட ஒரு இதை விட நெத்தியில் அடிச்ச மாதிரி யாராவது சொல்ல முடியுமா? அது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, இது வந்து நக்கல் வந்து இந்த ஒரு பக்கம் இருந்தாலும் நெகிழ்வான தருணங்களுக்கும் அதே மாதிரி தான். ரொம்ப ஒரு ஒரு லைனில் சொல்லிட்டு போகிறது. இப்போ வந்து அவர் மோகன் வந்து அவருக்கு வந்து பல சமயங்களில் வந்து நிவேதாவுக்கு ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள் போதெல்லாம் கூட இருந்திருக்கக்கூடிய ஒரு தோழர். அவர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் நிவேதா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன்லாம் கிடையாது, பேஜர் பேஜரில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அவர் கரெக்டாக வந்துடுறாரு அந்த இடத்துக்கு. வந்ததுக்கப்புறம் எல்லாம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்க அவங்க அவர் கேட்குறாரு, உனக்கு எப்படி என்ன கூப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது நிவேதா எழுதியிருக்கிறது என்ன தெரியுமா? இல்லை இல்லை நம்பர்களை மனசுல அப்படியே போட்டு வச்சுக்கிறது திறமையா என்னன்னா எனக்கு தெரியாது. அடுத்த லைன், பசிச்ச வயிறுக்கு சோறு போடுறீங்க எதுவும் எதிர்பார்க்காம, அதான் கூப்பிட்ட உடனே வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் பேஜ் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது அந்த லைனை கேட்கும்போது. அதாவது மனிதர்களுடைய மாண்பு இருக்குல்ல, மனிதர்கள் வந்து கீழ்த்தரமானவர்கள் மட்டுமல்ல, ஒரு பக்கம் கீழ்த்தரமானவர்களும் இருப்பா, ஒரே ஆளே கீழ்த்தரமாகவும் இருப்பான், மாண்போடையும் இருப்பான். அதில் இதெல்லாம் மாண்பு மிக்க தருணங்கள். அதனால் நிவேதாவால் என்ன செய்ய முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதையும் பார்க்க முடியுது, இதையும் பார்க்க முடியுது, அதை இதுபோல் பதிவு செய்ய முடிகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இது இவ்வளவு ரேசியாக இருக்கிறதுனாக்க இங்கிலீஷ் நாவல் பல்ப் ஃபிக்ஷன் மாதிரி படித்தாங்க அப்படிங்கிறது இல்லை. ஒரு சமூக ஆய்வாளனாக, ஒரு பொருளாதார ஆய்வாளனாக நான் வந்து தமிழ்நாட்டினுடைய சமூகத்தை கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு ஸ்லைசஸில் படிச்சிருக்கேன். நிறைய ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணுறதில்ல, நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். அநேகமாக என்னுடைய எல்லா எழுத்துக்களும் ஃபீல்டு ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அது மாதிரி இது இருந்தது எனக்கு ஆக்சுவலாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது ஒரு வரலாறு, தன் வரலாறு மட்டும் இல்லை, அந்த அந்த காலகட்டத்தின் ஒரு வரலாறு, அந்த சமூகத்தின் ஒரு வரலாறு, அதுலேருந்து மேலிருந்து வர வந்த ஒரு பெண்ணின் வரலாறு, வீணாக வீணாக்கப்பட்ட திறமையின் ஒரு வரலாறு. என்ன கேட்டிங்கன்னா, லூயிஸ் கோச்சுக்கு போகிறாப்புல இதை நான் உணர்றதை நான் சொல்கிறேன். அதனால் இது எல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த தலைமுறை ஆணையா அடுத்த தலைமுறைக்காவது நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அவசரப்படாமல், ஏன்னா ஒரு அவர்களுக்கு அவரோட ப்ளூம்னு சொல்கிறோம்ல, மலர்வதற்கு உண்டான அதுக்கு உண்டான நேரம், அதை வழங்கி அவர்கள் மேலும் சிறப்பதற்கு வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக இந்த நாவல் அமைகிறது என்று கூறி, அல்லது இந்த எழுத்து அமைகிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.